போதும் ரோஹித் மனைவி சொன்ன ஒரு வாக்கியம். மூட்டை கட்டும் rohit sharma. இந்தியாவில் தற்போது IPL cricket தொடரானது விறுவிறுப்பாக கட்டத்தை எட்டியிருக்கிறது. எந்தெந்த அணிகள் அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை பெறும் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி இந்தியாவில் துவங்கிய 17வது IPL cricket தொடரானது எதிர்வரும் மே 26ஆம் தேதி முடிவடைய இருக்கிறது. இந்த தொடருக்கான பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் நெருங்கி வரும் வேளையில் பிளே ஆஃப் சுற்று தகுதி பெறப்போகும் 4 அணிகள் எது என்பது குறித்த எதிர்பார்ப்பு அனைவரது மத்தியிலும் உச்சத்தை தொட்டிருக்கிறது. ஏற்கனவே கொல்கத்தா அணி பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி செய்திருக்கும் வேளையில் மீதமுள்ள 3 இடங்களை நிரப்பப் போகும் அணிக்கான போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் IPL தொடர் நிறைவடைந்தவுடன் வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 20 அணிகள் கலந்து கொள்ளும் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற இருக்கிறது. T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி rohit sharma தலைமையில் களம் காண்கிறது. இந்த அணிக்கு ரோஹித் பாண்டியா துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அணியில் IPL தொடரில் சிறப்பாக விளையாடிய சில வீரர்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்திய அணியில் விராட் கோலி, சூர்யாகுமார் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா போன்ற சீனியர் வீரர்களும் யஷ்வசி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரிஷப் பந்த், துபே, அர்ஷத்தீப் சிங் போன்ற இளம் வீரர்களும் இடம் பிடித்துள்ளனர். இந்த நிலையில் 5 முறை IPL கோப்பையை வென்று கொடுத்த ரோஹித்தை ஓரம் கட்டிய மும்பை அணியின் நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவிடம் கேப்டன்சி பொறுப்பை தூக்கி கொடுத்தது. இதனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட முன்னேற முடியாமல் IPL தொடரிலிருந்து வெளியேறியுள்ளது மும்பை அணி. மும்பை அணியின் நிர்வாகம் செய்த காரியம் ரோஹித் சர்மாவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. மேலும் நடப்பு IPL தொடரில் ஹர்திக் பாண்டியா பெரிதாக ஜொலிக்கவில்லை. ஆட்டமும் சுமாராக இருந்ததால் ஹர்திக் பாண்டியாவை T20 உலகக்கோப்பை அணியில் சேர்க்கும் திட்டம் rohit sharma மற்றும் அணியின் குழு தலைவர் அஜித் அகர்கரிடமும் இல்லை. அதோடு T20 உலகக்கோப்பை தொடரில் பாண்டியாவிற்கு பதிலாக ரிஷப் பந்த் தான் துணை கேப்டனாகவும் செயல்பட வேண்டும் என தனது விருப்பத்தை கூறியுள்ளார் rohit sharma. ஆனால் அவற்றையும் மீறி BCCI Hardik பாண்டியாவிடம் மீது நம்பிக்கை வைத்து அவரை துணை கேப்டனாக அறிவித்தது. இந்த முடிவால் அதிருப்தியில் உள்ளாராம் rohit sharma. T20 போட்டிகளில் சமீபத்திய ஃபார்ம் இல்லாத காரணத்தால் எதிர்வரும் T20 உலகக்கோப்பை தொடரில் விளையாடிய பின்னர் rohit sharma T20 வடிவ கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் BCCI கொடுத்த அழுத்தத்தால் தான் பாண்டியா துணை கேப்டனாக பொறுப்பேற்றிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இந்த முடிவால் அதிருப்தி அடைந்துள்ள rohit sharma நிச்சயம் இந்த T20 உலகக்கோப்பை தொடரோடு அதிரடியாக ஓய்வு அறிவிப்பார் என கிரிக்கெட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இது ஒருபுறம் என்றால், ஹிந்தி சேனல் ஒன்று இத்தனை அவமானங்களை தாண்டி இனியும் விளையாட வேண்டுமா ரோஹித் என அவரது மனைவி கேட்ட காரணத்தால் உலக கோப்பை T20 போட்டியுடன் ஓய்வு பெறுவதில் உறுதியாக இருக்கிறார் rohit sharma.